Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1. இன்றைக்கி சிக்கன் ரேட் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து 120 ருபீஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.